ஓம் நமச்சிவாய. அன்பர்களே, இன்று 3/7/2024 புதன்கிழமை. 12 ராசிகளின் வரிசையில் இன்றைய தினம் சுப யோகம் பெறுகின்ற சுப விஷயங்களை சந்திக்கப் போகின்ற 3 ராசிகள். அவை விருச்சிக ராசி, மேஷராசி, மீனராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் சுப யோகங்களும் சுப பலன்களையும் பெறப்போகின்றன. முதலில் கிரக நிலைகள். மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு சந்திரன், மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன், கடகராசியில் புதன், கன்னி ராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திரன் இன்று ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். சுப யோகம் பெறுகின்ற ராசிகள் வரிசையில் முதலில் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று ராசிக்கு 7ஆம் இடத்தில் ரிஷபராசியில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். ரோஹிணி நட்சத்திரத்தில் அவருடன் குருவும் பயணிக்கிறார். குரு சந்திர யோகம் பெறுகின்றார் விருச்சிக ராசிக்காரர் இன்று. குரு சந்திர யோகம் என்றால் என்ன நடக்கும்? ஒரு 2-3 விஷயங்களில் ஏதாவது ஒன்று நடக்கும். இவர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் திருமணம் நடக்கவில்லை என்றால் யாருக்கேனும் திருமணம் நடக்கலாம். அல்லது இவருக்கே திருமண வயதில் இருப்பவராக இருந்தால் திருமண வரன் கூடி வரலாம் என்று. 3, குரு சந்திரன் இணைந்தால் அந்த பார்வையை அந்த ராசிக்காரர் பெற்றாரானால் தனவரவு உண்டாகும், பொருள் வரவு உண்டாகும். வியாபாரத்தில் இருப்பவர்களாக இருந்தால் இன்று தன அவசியம் அதிகமாகும், வியாபாரம் கூடும், லாபம் அதிகமாகும். மூன்றாவதாக, வீட்டில் இந்த விருச்சிக ராசிக்காரர் வசிக்கின்ற வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பண வரவு வந்து சேரும் கைக்கு. இவர்களும் உட்பட அனைவருக்கும் பெண்களாக இருந்தார்களானால் இவர் இருக்கிற குடும்பத்தில் அனைவருக்கும் பண வரவு தன வரவு இன்று உண்டாகும்.
இரண்டாவதாக மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் ஜென்மராசியில், இரண்டாம் இடத்தில் குரு சந்திரன். இவருக்கு சொல்லப்போனால் பாக்யாதிபதியே குரு பகவான் தான். அவர் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார் சந்திரனுடன், நான்குக்கு அதிபதி சந்திரனுடன். நிலபுலன்கள் விஷயத்தில் பேச்சுக்கள் நடைபெறும். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் பங்கு பெற வேண்டிய சொத்துக்களாக இருந்தால் பங்கு பிரிக்க வேண்டிய கட்டாயம் வரலாம். அந்த பேச்சுக்கள் நடைபெறும். தந்தை வழியில் தங்களுக்கு வந்து சேரக்கூடிய பணமோ தொகையோ அல்லது பொருள் வரவோ சொத்து வர வேண்டியிருந்தால் சொத்து விஷயமான விஷயங்கள், இது போன்ற விஷயங்களில் நல்ல முடிவுகள் தங்களுக்கு வந்து சேரும். திடீரென்று பிரயாணம் உண்டாகும். திடீரென்று தங்களுடைய தந்தைக்கு என்றோ வர வேண்டிய பொருள் வரவு எப்போவோ கொடுத்தது இன்று வந்து சேரும். இவருக்கே கூட சில நல்ல விஷயங்கள், பயனுள்ள விஷயங்கள், சுப விஷயங்களுக்கு முடிவுகள் வந்து சேரும். மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு சுப நாள். மூன்றாவதாக இறுதியாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதியே குரு பகவானாக வருவதால் மூன்றாம் இடத்தில் குரு அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக மீனராசிக்கு பாக்யாதிபதி ஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த பாக்யாதிபதியான செவ்வாய் இரண்டாம் இடத்தில் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கிறார். இவருக்கும் சொல்லப்போனால் யோகம்தான். ரா லேண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, வெறுமனே மனை மட்டும் பார்த்து வைத்திருப்பவர்கள் இன்று அதற்கான அட்வான்ஸ் தொகை இன்று கொடுத்து அக்ரிமெண்ட் செய்வார்கள். சில பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட பண்ணுவாங்க, சில பேர் வீடு கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. வேறு வீடு மாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்குண்டான நல்ல செய்தி வந்து சேரும். உறவினர் வருகை இருக்கும். அந்த உறவினர்களால் சில நல்ல விஷயங்கள் தங்கள் வீடு வந்து சேரும். தங்களுடைய மனைவி வகையில், தங்களுடைய மனைவி வகையிலோ அல்லது பெண்களாக இருந்தால் தங்களுடைய கணவன் வகையிலோ ஒரு பெருத்த லாபம் இன்று வந்து சேரும். அதற்குண்டான அறிகுறி தெரியும், அதற்குண்டான அடையாளங்கள் தெரியும், சில விஷயங்களுக்கு முடிவுகள் கிடைக்கும். இவ்வாறாக மீனராசிக்காரர்களுக்கு அதிகமான சுப பலன்களை இன்று காத்திருக்கின்றன.
அந்த சுப விஷயங்களை அடைந்து சந்தோஷம் பெறுவீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிகளிலேயே தினமும் ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டம பிடியில் சிக்கும். அந்த வகையில் இன்று அந்த சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசியின் வகையில் துலா ராசிக்கு சந்திராஷ்டமம் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு வரை, இன்று நாள் முழுவதும் ரோஹிணி நட்சத்திரம் நடைபெறுவதால் இன்று இரவு வரை கண்டிப்பாக அவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு. வீண் வம்பு வழக்குகள் வேண்டாம், யாரிடமும் விவாதம் வேண்டாம். தங்கள் வேலையுண்டு தானுண்டு என்று இருந்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கோ உறவினருக்கோ யாருக்காகவும் ஜவாப்தாரியாக செல்ல வேண்டாம். ஒரு சில பிரச்சனைகளுக்காக காவல் நிலையமோ கோர்ட்டு கேஸ் வழக்குகளுக்கோ செல்ல வேண்டாம். பிறருக்காக ஏதேனும் கடன் போக்குவரத்து வாங்கி தருவதற்கு முயற்சி செய்தீர்களானால் நீங்கள் சிக்கிக்கொள்வீர்கள். எனவே தங்களுடைய வேலை துரிதமாக செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். தாமதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். தாங்கள் வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனையை தவிர்த்து கொள்ளுங்கள். மௌனத்தை காத்து இன்றைய நாளை நகர்த்தி கொள்ளுங்கள் துளாராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.